அகரம் முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நெஞ்சமெங்கும் நிறைந்திருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற தலைப்பு kanni rasi அன்பர்களுக்கு நடக்கவிருக்கும் sukiran மற்றும் suriyan ஆகிய ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை சுக்கிராதித்ய ராஜயோகம் என்று அழைக்கக்கூடிய இந்த கிரக பயிற்சி. ஸோ அந்த மாதக்கோள்கள் என்று அழைக்கக்கூடிய sukiran மற்றும் suriyan ஆகிய ரெண்டு கிரகங்கள் ஏழாம் இடம், அதாவது kanni rasi அன்பர்களுக்கு ஏழாம் இடம், அதாவது மீன ராசியிலிருந்து மேஷத்திற்கு, அதாவது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்திற்கு பயிற்சி அடைகிறார். ஸோ இந்த ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை சுக்கிராதித்ய ராஜயோகம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த ராஜயோகமானது சுமார் 18 வருடங்களுக்கு பிறகு நடக்கவிருக்கு. ஸோ இது ஒரு அபரிவிதமான யோக காலம் என்றே சொல்லலாம். இந்த sukiran நவகிரகங்களின் காதல் நாயகன் என்று அழைக்கக்கூடிய சுக்கிர பகவான் மற்றும் நவகிரகங்களின் ராஜா, இந்த நவகிரகங்களின் முதற் கடவுள் என்று அழைக்கக்கூடிய சூரிய பகவான். இந்த ஏப்ரல் 13ஆம் தேதி suriyan மீனத்திலிருந்து மேஷத்திற்கு பயிற்சி அடைகிறார். அதே போல் ஏப்ரல் 24ஆம் தேதி இந்த சுக்கிர பகவான் மீனத்திலிருந்து மேஷத்துக்கு பயிற்சி அடைகிறார். ஸோ இந்த ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை, இந்த சுக்கிராதித்ய ராஜயோகம் kanni rasi அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறதையும் தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ kanni rasi அன்பர்கள் புதன் பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். ஸோ இந்த புதன் பகவான் அதிபதியாக இருக்குன்னா புதன் புத்திகாரகன் என்று அழைக்கக்கூடிய நவகிரகம். ஸோ எந்த ஒரு செயல்பாடுகளையும் தெளிவாகவும் துல்லியமாகவும் சிந்தனைகள், அதாவது நல்லா யோசித்து செயல்படுத்தக்கூடிய அளவுக்கு யோகக்காரர்கள் என்று சொல்கிறாங்க. அதே போல் தான் செய்யக்கூடிய விஷயங்கள் எந்த விதமான தவறுகள் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தெளிவாக பிளான் பண்ணி துல்லியமான முறையில் வந்து ஒரு விஷயத்தை செய்து முடிக்கக்கூடிய இந்த kanni rasi அன்பர்கள். ஸோ இவர்களுடைய காலகட்டங்களில் இந்த தொழில் ரீதியாக இருந்து வந்த தடைகள் அப்படிங்கிறது ரொம்ப ஏராளங்க. ஸோ ஒரு தொழிலை தொடங்குறதுக்கு நமக்கு எல்லா விதமான முயற்சிகள் எடுத்தும் அந்த தொழிலை தொடங்குவதற்கான நிதி தேவைகள் அப்படிங்கிறது எல்லாமே கரெக்டான விதத்தில் இருந்து நிறைய ஐடியாஸ் எல்லாமே இருக்குங்க. ஆனால் அந்த தொழிலை ஸ்டார்ட் பண்ண முடியாமல் போகிறதுக்கு பணமும் இருக்குது, ஐடியாஸ் நிறைய இருக்குங்க. ஸோ அந்த தொழிலை எப்படி ஆரம்பிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சிக்கல்களை சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த சுக்கிராதித்ய ராஜயோக காலமானது ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது கொடுக்க போதுங்க. இதுவரைக்கும் உங்களுக்கு தொழிலில் எதிர்பாராத விதமான தடைகள் அப்படிங்கிறது விலகி ஸோ தொழிலில் ஒரு நல்ல வெற்றி பாதை நோக்கி கொண்டு போகிற அளவுக்கு இது ஒரு யோக காலமாக இருக்க போதுங்க. ஏன்னா இந்த ஏப்ரல் 13ஆம் தேதி அப்படிங்கும்போது இந்த சூரிய பகவான் மீனத்திலிருந்து, அதாவது ராகுவோடைய சேர்க்கையிலிருந்து அவர் அந்த இடத்துலேருந்து விடுபடுறாருங்க. ஸோ அப்போ விடுபடும் பொழுது இது ஒரு அந்த மேஷ ராசிக்கு சூரிய பகவான் ஒரு நல்ல ஒரு அதாவது நல்ல ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய இந்த suriyan மற்றும் sukiran இந்த ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கும் பொழுது இது வரைக்கும் உங்களை பார்த்து ஏளனமாக பேசிகிட்டு இருந்தவங்கள, அதாவது ஓகேங்க இவர் எங்கே பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறாரு, இவருக்கு என்ன தான் பணம் இருக்குது, எல்லாமே இருக்குதுங்க, நான் இருந்தாலும் இவரெல்லாம் ஒரு பிஸ்னஸ் பண்ணி இந்த பிஸ்னஸ் எல்லாம் சக்ஸஸ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி உங்களை வந்து கேவலமாக பேசிகிட்டு இருந்தவங்க மத்தியில் ஒரு சுய கௌரவம், அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை உயரக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் இந்த சுக்கராதித்ய ராஜயோக காலத்தில் உங்களுக்கு அமைய போதுங்க. உங்களுடைய தொழிலை நல்ல ஒரு வெற்றி பாதையை நோக்கி கொண்டு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பும், அதே போல் இதுவரையும் இருந்து வந்த தடைகள் மற்றும் எதிரிகளை அதாவது உதறிட்டு உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் தான் கிங் அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு வரக்கூடிய அளவுக்கு சில வாய்ப்புகளை உருவாக்கும். கண்டிப்பாக இந்த ஏப்ரல் 13ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்ல ஒரு வெற்றி பலனை நோக்கி கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த பிஸ்னஸை புதுசாக நீங்கள் நிறைய ஐடியா பண்ணிட்டு இருப்பீங்க, இந்த பிஸ்னஸ் இந்த காலத்தில் பண்ணால் நல்லாயிருக்கும், ஸோ எனக்கு இருக்கக்கூடிய ஐடியா இது வந்து கரெக்டாக பண்ணுறேன்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு யோக காலமாக இருக்க போதுங்க. இது ஒரு ராஜ யோக காலம்னே சொல்லலாம். பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண முடியாதவங்களுக்கு கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ண முடியும். பணம் எல்லா விதத்துலேயும் தேவைகள் பூர்த்தியாகும். அதே போல் ஒரு மரியாதையான தொழிலை செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு யோக காலமாக இருக்க போது இந்த சுக்கராதித்ய ராஜயோகங்க. கண்டிப்பாக பிஸ்னஸை நல்ல விதமாக அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பை வந்து உருவாக்கி கொடுக்கக்கூடியது இந்த ராஜயோக காலம். அதே போலங்க இந்த ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு, வேலையில் இருக்கிறவங்களுக்கு நிறைய சில விஷயங்கள் ஓகேங்க, நம்ம ரொம்ப நாளாக இந்த வேலை செஞ்சுட்டு தான் இருக்கோம், ஆனால் அதுக்கு வந்து என்னுடைய நிதி நிலைமை அப்படிங்கிறது ரொம்ப மோசமான சூழ்நிலையிலேயே இருக்குங்க. ஸோ நிதி தேவைகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. பண தேவைகள் பூர்த்தியாக மாட்டேங்குது. சம்பாதிக்கிற பணம் மொத்தமாக இஎம்ஐ கட்டுறதுக்கான சூழ்நிலையிலேயே போயிட்டுருக்குங்க. ஸோ வருமானம் பெருகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறதே இல்லைன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு நல்ல யோக காலமாக இருக்க போகுது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் மற்றும் 9ஆம் இடத்திற்கான அதிபதி என்று சொல்லக்கூடிய இந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல அந்த பயிற்சி அப்படிங்கிறது நடந்திருக்கு. அதே போல் இந்த ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கையானது இந்த அதாவது உங்களுடைய இந்த suriyan என்று அழைக்கக்கூடிய இந்த உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்திற்கான அதிபதியும் இந்த 8ஆம் இடத்துல ரெண்டு பேர் சேர்றாங்க. ஸோ அப்படி சேரும்போது உங்களுடைய நிதி தட்டுப்பாடு அப்படிங்கிறது குறையுங்க. அதே போல் உங்களுடைய ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற இடத்துல வேலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சம்பள உயர்வுக்கான வாய்ப்பும் ஊக்கத்தொகை கிடைக்கும். அதாவது உங்களுக்கு போனஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அடுத்த லெவலுக்கு, அதாவது உங்களுடைய ப்ரொமோஷன் லெவலுக்கான ஒரு சில சூழ்நிலைகள் மாற்றங்கள் அப்படிங்கிறத ஏற்படுத்துங்க. இது ஒரு நல்ல யோக காலமாக இருக்க போது இது வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு உண்டான பலன்கள் அப்படிங்கிறது கொடுக்க போகுது இந்த ராஜயோக காலம். அதுவும் சுக்கராதித்ய ராஜயோக காலம் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா ஒரு யோகமாக இருக்க போகுது. ஸோ இந்த யோக காலங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்ல ஒரு வெற்றி பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிடுறேங்க. அதே போல் இந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப வருஷமாக வந்து லவ் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஏதாவது ஒரு விதத்தில் எங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துட்டுருக்கு.
ஃப்யூச்சரில் ஃபினான்ஷியல் இஷ்யூஸ், அதாவது இந்த பண தேவைகள் எப்படி பூர்த்தி பண்ண முடியும், நம்மளோட வசதி வாய்ப்புகளுக்கு எப்படி கரெக்டான விதத்தில் கொண்டு போக முடியும், நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்கு இது போதுமான அளவு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு விதத்தில் இந்த திருமணம் அப்படிங்கிறது, அதாவது காதலிருந்து திருமணத்திற்கு கொண்டு போக முடியாத அளவுக்கு சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது வந்துகிட்டே இருக்குங்க. எங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் அடுத்தது திருமணம் அப்படிங்கிறது நடக்கிறதுக்கான யோகம் இருக்கா, இல்லை நாங்கள் பிரிஞ்சிருவோமா அப்படிங்கிற சந்தேகங்கள் எங்களுக்குள்ளே வந்துட்டுருக்கு. ஸோ இது இந்த காலகட்டங்களில் எங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல பலன் இருக்குமா? அதே மாதிரி ரொம்ப நாளாக இந்த திருமணம் சார்ந்த சில விஷயங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த திருமண யோகம் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு நல்ல யோக காலமாக இருக்க போதுங்க. இது ஒரு நல்ல வெற்றி பலன் அப்படிங்கிறது கொடுக்கும். நீண்ட நாட்களாக இந்த காதல் சார்ந்த சில விஷயங்கள் திருமணத்துக்கான யோகத்தை கொடுக்கும். அதே போல் திருமணத்திற்கு உண்டான தடைகள் அப்படிங்கிறத விலகி உங்களுக்கு திருமணம் சார்ந்த சில யோக காலமாக இருக்க போது இந்த சுக்கராதித்ய ராஜயோக காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சூரியனோட sukiran சேரும்போது உங்களுக்கு நல்ல ஒரு பலமான ஒரு எதிர்காலம் அப்படிங்கிறது இருக்குது. அதே போல் இந்த காதல் சார்ந்த சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது விலகுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த வந்த கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது, அதே போல் இந்த காதல் நாயகன் என்று அழைக்கக்கூடிய இந்த சுக்கிர பகவான், இவங்க ரெண்டு பேருமே சூரியன் மற்றும் sukiran ஒரு இடத்துல சேரும் போதுங்க இந்த கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது விலகும். ரொம்ப ஒரு யோக காலமாக இருக்க போது. ஸோ இந்த வில்லங்கங்கள் சார்ந்த சில விஷயங்கள், அதே போல் ரெண்டு பேர்த்துக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது விலகும். அப்படி விலகும் பொழுது நீண்ட நாட்களாக நீங்கள் வந்து பிளான் பண்ணி வச்சுருந்துருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி சில பொருட்கள்லாம் வாங்கணும், வீட்டுக்கு தேவையானது, வீடு கட்டணும், அதே போல் ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் முயற்சி பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. இதனாலேயே சில விஷயங்கள் செய்ய முடியல. ஸோ உங்களுக்கு வந்து இந்த இதுக்கு உண்டான தகுதியே இல்லை, ஒரு சொந்தமாக ஒரு இடம் வாங்குறதுக்கு தகுதி இல்லை, ஒரு வீடு கட்டுறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு இது வரைக்கும் யாரெல்லாம் நம்மளை பார்த்து ஏளனமாக பேசிகிட்டு இருந்தாங்களோ அவங்க மத்தியில் சொந்தமாக ஒரு வீடு கட்டி அந்த வீட்டுக்கு வந்து குடியேறதுக்கான சில யோகங்கள், அட்லீஸ்ட் உங்களுக்கு பேஸ்மெண்ட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான சில வாய்ப்புகள், ஒரு இடத்துக்கு வந்துட்டு அதாவது போர் போட்டு அந்த இடத்துக்கு வீடு வேலையை தொடங்குறதுக்கான சில யோக காலமாக இந்த சுக்கராதித்ய ராஜயோக காலம் இருக்க போதுங்க. ஸோ எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு ஒரு நல்ல யோகமான ஒரு தருணம். அதே போல் இந்த புத்திர பாக்கியங்கள் இல்லை, ரொம்ப வருஷமாக வந்து குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்க போதுங்க. அது வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுற ஒரு ப்ராசஸ் அப்படிங்கிறது இங்கிருந்தே நீங்கள் தொடங்கிடலாம். நான் ரொம்ப நாளாக வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கோம், ஸோ அந்த இடத்துல எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லை, அடுத்தது எங்கேயாவது இம்ப்ரூவ்மெண்ட்டு, அதாவது வேறு ஏதாவது ட்ரீட்மெண்ட் பண்ணலாமான்னு செய்யுங்க. நீங்கள் வந்து முயற்சி எடுக்கிறதுக்கு இந்த தருணம், அதாவது சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அந்த சுக்கராதித்ய ராஜயோக காலம் உங்களுக்கு ஒரு சில நல்ல ஐடியாஸ் கிடைக்கும். அதாவது மருத்துவம் சார்ந்த சில முயற்சிகள், வேறு எங்கேயாவது ட்ரீட்மெண்ட் எடுக்கலாமா அப்படிங்கிற சில ஐடியாஸ் வரும் உங்களுக்கு. வேறு யாராவது உங்களுக்கு வந்து சில ஆலோசனைகள் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த காலகட்டங்கள் ஒரு யோகமாக இருக்க போகுது. நிச்சயம் இந்த வரக்கூடிய ஆண்டுகளில் உங்களுக்கு இந்த குழந்தை சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீரும். அதற்கு ஒரு ஏணிப்படியாக இருக்க போது அந்த சுக்கராதித்ய ராஜயோக காலம். ஸோ இந்த நேரத்தில் சில விஷயங்கள் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னாவே நல்ல ஒரு சக்ஸஸாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதே போல் பண வரவுகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக அதிகரிக்குங்க. இந்த பண பிரச்சனைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு தீரும். மருத்துவம் சார்ந்த சில முயற்சிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு வெற்றி கொடுக்கறதுக்கு மருத்துவ ரீதியாகவும் அதே போல் பண ரீதியாகவும் உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்ற காலமாக இருக்க போது உங்களுக்கு, அதாவது உங்கள் மனைவிக்கு தேவையான சில பொருட்களை வாங்கி கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு யோக காலம். அதாவது ரொம்ப நாளாக ஒரு சில விஷயங்கள் ஒரு பொருள் மேலே ஆசைப்பட்டிருப்பாங்க, அதை வாங்கி கொடுக்கல, இதனாலேயே உங்களுக்குள்ள சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்திருக்கும், சண்டைகள் அப்படிங்கிறது வந்திருக்குங்க. அந்த சூழ்நிலைகள் உங்களுக்கு மாறுறதுக்கான சில சாதகமான யோக காலமாக இந்த சுக்கராதித்ய ராஜயோக காலம் உங்களுக்கு இருக்க போகுது. அதே போல் இந்த உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனம் செலுத்தி ஆகணுங்க. ஏன்னா இந்த உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது சின்ன விஷயங்கள் அப்படின்னா ரொம்ப நாளாக நாங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கோங்க, அந்த ட்ரீட்மெண்ட்டில் எந்த முன்னேற்றமும் இல்லை. ஸோ எங்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த சில கெடுதல்கள் அப்படிங்கிறது வந்துகிட்டே இருக்குது, திடீர் திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போயிட்டுருக்குன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக மருத்துவம் சார்ந்த சில விஷயங்கள் நீங்கள் எடுக்கக்கூடியது நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கொடுக்குங்க. குழந்தைகளுடைய கல்வியில் நல்ல ஒரு மதிப்பெண் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா இந்த கல்வி சார்ந்த சில விஷயங்கள் ஓகேங்க, இப்போ தான் எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதியிருக்காங்க, இந்த எக்ஸாம்ஸில் நல்ல ரிசல்ட் கிடைக்குமா, இல்லை ஏதாவது ஸ்கூல் சேஞ்ச் பண்ணலாமா, இல்லை புதுசாக ஏதாவது ஒரு ஸ்கூலில் சேர்த்தலாங்களா, இங்கே விட அங்கே எஜுகேஷன் சிஸ்டம் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கூல்லேருந்து இன்னொரு ஸ்கூலுக்கு மாற்றுறதுக்கான சில சான்சஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல யோக காலமாக இருக்க போகுது. ஸோ அந்த kanni rasi அன்பர்களுக்கு இந்த வரக்கூடிய இந்த sukiran மற்றும் suriyan ஆகிய ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை, அதாவது இந்த சுக்கராதித்ய ராஜயோக காலம் எல்லா விதமான வெற்றி பலன்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்குங்க. வெளிநாடு சார்ந்த சில முயற்சிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லா விதத்திலையும் கை கொடுக்கும். ஸோ இந்த பலன்கள் அனைத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோச்சார பலன்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த பலன்கள் உங்களுடைய ஜாதகத்தில் நடக்குமா, உங்களுக்கும் இந்த மாதிரி யோகங்கள் இருக்கா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தை முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டால் போல் சில முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்குங்க. ஸோ உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக எனக்கு அனுப்பிச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.